நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக வெற்றி அவசர ஆலோசனையில் எடப்பாடி பழனிசாமி. திடீரென எடப்பாடி பழனிசாமி அவசர ஆலோசனை செய்ய வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு தேர்தல் கமிஷனிலிருந்து திமுகவுக்கு போன மெசேஜ் தான் காரணம். அப்படி என்ன மெசேஜ் திமுகவுக்கு போயிருக்கிறது? அதிமுக வெற்றி எப்படி இருக்க போகுது? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நேற்று சென்னை சென்னை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அந்த ஆலோசனையில் மாவட்ட செயலர்கிட்ட வந்து என்ன கேட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா, அதிமுக நிர்வாகிகள் யாருமே வந்து தலைமைக்கு விசுவாசமாக கிடையாதான். ஜெயலலிதா காலத்திலிருந்து எம்ஜிஆர் காலத்து வரைக்கும் அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு எப்படியெல்லாம் கட்டுப்படுவாங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கார் டயரெல்லாம் விழுந்து கும்பிடுவாங்க. அப்படியேப்பட்ட விசுவாசம் இப்போது எடப்பாடியார் தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு கிடையாதான். அதனால தான் திமுகவுக்கு எதிராக சரியான அரசியல் வேலைகளோ இல்லை தேர்தல் வேலைகளோ செய்யவே இல்லையா. எடப்பாடி பழனிசாமிக்கு இவங்க செஞ்ச தேர்தல் வேலையில் திருப்தியே இல்லையா, வேதனை இருக்கிறாராம். அதோட இந்த தேர்தலை எப்படி எதிர்கொண்டீங்க? களத்தில் எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தது? அதெல்லாம் எப்படி நீங்கள் எதிர்கொண்டீங்க? யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக இருந்தாங்க? பிஜேபியா, திமுகவா? அதனை தாண்டி மக்களுடைய மனநிலை என்னவா இருந்தது? ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் எந்த தொகுதியிலும் காசு கொடுக்கவே இல்லை ஓட்டுக்காக. அப்படி காசு கொடுக்காதத போது அதிமுகவுக்கான வரவேற்பு எப்படி இருந்தது? அதிமுகவுக்கான வரவேற்பை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கிட்ட எப்படி இருந்தது, பெண்கள் கிட்ட எப்படி இருந்தது? மாற்று கட்சியினரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை எப்படி பார்க்குறாங்க? ஸோ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அரசியல் களத்தில், தேர்தல் பிரச்சார களத்தில் திமுகவை எதிர்கொண்டோமா, பாஜகவை எதிர்கொண்டோமா? அதுவும் இல்லாமல் யார் பக்கம் செல்வாக்கு அதிகமாக இருக்குது? அது பாஜக பக்கமா அல்லது திமுக பக்கமா இல்லை நம்ம பக்கம் அதிகமாக இருக்கிறதா? இரண்டாவது, அதிமுக ஓட்டுகள் பிரிந்திருந்தால் எந்த ஓட்டு பிரிஞ்சிருக்குது? பெண்கள் ஓட்டு பிரிஞ்சிருக்குதா இல்லை ஆண்கள் ஓட்டு பிரிஞ்சிருக்கிறதா? வயதானவர்களா இல்லை முதல் தலைமுறை வாக்காளர்களா? நம்முடைய செல்வாக்கு யாரிடத்துல இருக்குது? நீங்கள் களத்தில் பார்த்த வரைக்கும் அதிமுகவை இன்னும் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகணும்? அதனையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக நாம கற்ற பாடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த விஷயத்தையும் அவங்க மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்து எடப்பாடி பழனிசாமி பொறுமையாக கேட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்து பொறுமையாக விஷயத்தை கேட்டுக்கொண்ட பிறகு தன்னுடைய அனுபவத்தையும் எடப்பாடி பழனிசாமி பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். அதில் பல விஷயங்கள் என்ன தெரியுமா? பல மாவட்ட செயலாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றவில்லை என்ற ரிப்போர்ட்டு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு போயிருக்குது. சென்னை சென்னை சுற்று வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் உள்ளடி வேலையில் இறங்கி இருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் கூட சில பேரை சுட்டி காட்டி இருந்தார். அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு சொந்தக்காரங்க, அதனால் அவங்ககிட்ட டீலிங் வச்சுக்கிட்டு அவங்கள விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சில பேரெல்லாம் சவுக்கு சங்கர் கூட சுட்டி காட்டினார். இப்படி சென்னையிலும் உள்ளடி வேலை நடந்தது. அதனை தாண்டி தமிழகம் முழுவதும் பல இடங்களில் அதிமுக வேலை பார்க்காம சில விஷயங்களை பல மாவட்ட செயலாளர்கள் விட்டு கொடுத்த விஷயமும் எடப்பாடி பழனிசாமி காதுக்கு ரிப்போர்ட்டாக வந்து சேர்ந்திருக்கிறது. அப்படி என்ன மாவட்ட செயலாளர்கள் விட்டுட்டாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி வாக்குக்கு தான் காசு கொடுக்கலையே அன்றி, ஆனால் அதிமுக நிர்வாகிகளுக்கு அள்ளி கொடுத்தார்.
ஏன்னா பொதுவாகவே வந்து பூத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த வாக்குச்சாவடிக்கு வாக்காளரை அழைச்சிட்டு வரதா இருந்தாலும் சரி, கட்சி நிர்வாகிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள் என்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் எந்த விதத்திலும் சரி கட்சிக்காரர்களை ஏமாற்றி விடக்கூடாது. வாக்காளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி பணம் கொடுப்பார் என்று சொல்லிட்டு அவங்க ஏமாந்தா கூட பரவாயில்ல, ஆனால் கட்சி நிர்வாகிகளை எந்த விதத்திலும் ஏமாற்றி விடக்கூடாது. ஏன்னா ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் வாக்குப்பதிவு நேரம் முடிய முடிய அவங்க சித்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கடைசி வரைக்கும் வாக்கு எந்திரத்துடன் இருக்கணும், சீல் வைக்கிற வரைக்கும் கவனமாக இருக்கணும். அதனால் நிர்வாகிகள் தான் அந்த பொறுப்பான விஷயங்கள்லாம் செஞ்சாகணும். ஆனால் இடையில போயிடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நிர்வாகிகளை திருப்திப்படுத்துகின்ற அளவுக்கு ஸ்வீட் பாக்ஸ்களை அள்ளி கொடுத்தார். ஆனால் மாவட்ட செயலர்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகிகளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. நீங்களாம் வந்து பூத்தில் உட்காந்திங்கன்னா உங்களுக்குலாம் ஐயாயிரம் ரூபாய், யார் யாரெல்லாம் வந்து வாக்காளரை கூட்டின்னு வந்து வாக்கு போட வைக்கிறீங்களோ ரெட்டலைக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலர்களை பொறுத்த வரைக்கும் அறிவிப்பு வெளியிட்டாங்க. யாரும் சுணக்கமாக இருந்துடாதீங்க, வாங்க எல்லாரும் கூட்டின்னு வாங்க, சுறுசுறுப்பாக வேலை பாருங்க. நம்ம வாக்காளருக்கு பணம் கொடுக்கலன்னா கண்டிப்பாக நமக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் பெண்களை கவர்ந்திருக்கிறது, முதல் தலைமுறை வாக்காளர்களையும் கவர்ந்திருக்கிறது. ஸோ அவங்கள வந்து பிரித்து நமக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் எடப்பாடி மீண்டும் ஆட்சிக்கு வந்திருந்தால் நாம் எவ்வளோ தந்திருப்போம், ஸ்டாலினை விட எவ்வளவோ தந்திருப்போம். ஆனால் ஏற்கனவே எவ்வளவோ தந்தோம். இந்த விஷயங்கள்லாம் சொல்லி நீங்கள் தான் கூட்டின்னு வந்து இந்த முறை போகணும். எடப்பாடி மட்டும் மீண்டும் வந்துட்டாருன்னா உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு விஷயங்கள்லாம் எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலர்கிட்ட ஒரு லம்பான அமௌண்ட்டை கொடுத்தாரு. ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஐயாயிரம் ரூபாய். ஆனால் ஆரம்பத்தில் எல்லா நிர்வாகிகளுக்கும் ஐயாயிரம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் பொழுது போக போக அதில் பாதி அமௌண்ட்டு போய் சேர்ந்துச்சு. பாதி அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர் சுட்டிக்கிட்டாங்களா இல்லை இடையில இருக்கிறவங்க சுட்டிக்கிட்டாங்களா தெரியல. ஆனால் பூத்து லெவலில் வேலை பார்த்தவங்களுக்கு சரியான அமௌண்ட்டு போய் சேரல. அதனால் பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகிகள் பூத்துலேயே இல்லை, பாதியிலேயே எழுந்து போயிட்டாங்க. அதனால் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பொழுது நெருங்க நெருங்க வாக்குப்பதிவு நேரம் முடிய முடிய திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டாங்க என்ற குற்றச்சாட்டு இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு போய் சேர்ந்துருக்குது. அதனால தான் சென்னை சென்னை சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய ஒன்பது மாவட்ட செயலாளர்களை அழைத்து ஆலோசனை நடத்தினாரு. இதுக்கு திமுகவிடம் தேர்தல் கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட்டு தான் காரணம் என்று ஆரம்பத்தில் நான் சொன்னேன். தேர்தல் கமிஷன் அடுத்து திமுகவுக்கு அப்படி என்ன ரிப்போர்ட்டு தந்துச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு கோடிக்கும் மேலான வாக்காளர்கள் வாக்களிக்கிறாங்க. அந்த தகுதி பெற்றவர்களில் எவ்வளோ வாக்களிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர் வாக்களித்திருக்காங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் பேர் வாக்களித்திருக்காங்க. மூன்றாம் பாலினம் பொறுத்த வரைக்கும் ஒரு நான்காயிரம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. அவ்வளவுதான். மொத்தத்தில் நம்ம பார்க்கும்பொழுது நாலு கோடியே கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் மட்டும்தான் வாக்களிச்சிருக்காங்க. அதில் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆண்களை விட பெண்கள் தான் கூடுதலாக வாக்களிச்சிருக்காங்க. எவ்வளோ பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் பேர் ஆண்கள். ஆனால் அதுவே பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர். கிட்டத்தட்ட நீங்கள் அப்படியே கணக்கு போட்டீங்கன்னா கூட ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சம் பேர் வந்து கூடுதலாக பெண்கள் வாக்களித்திருக்காங்க. பெண்கள் கூடுதலாக வாக்களித்திருப்பதனால திமுகவுக்கு ஒரே குஷி மோடு. கடந்த காலங்களில் வாக்கு சதவீதம் அதிகரித்தாலோ இல்லை பெண்கள் வாக்கு அதிகமாக விழுந்தாலோ அது அதிமுகவுக்கு வெற்றி என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் இந்த முறை பெண்கள் வாக்கு அதிகமாக விழுந்திருக்கிறது ஆண்களை விட என்று சொன்ன உடனே அறிவாலயமானது கொஞ்சம் ரொம்ப குஷியில் இருக்கிறது. காரணம், பெண்களுக்கு வந்து சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொன்னோம். புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கையில் காசு போனால் வாயில தோசை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வந்து உரிமை தொகை என்று சொல்லிட்டு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பெண்கள் பொறுத்த வரைக்கும் இலவச பேருந்து. இப்படி பெண்களை மையப்படுத்தி லேட்டஸ்டாக திமுக கொண்டு வந்த திட்டங்கள் பெண்களை நன்றாக கவர்ந்திருக்கிறது. உண்மையாகவே இதையெல்லாம் பெண்கள் வாங்கிக்கிட்டு திமுக ஓட்டு போட்டிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னம்மா ரெட்டலைக்கு ஓட்டு போட போறீங்களா, தாமரைக்கு ஓட்டு போட போறீங்களா, உதயசூரியனுக்கு ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் அடா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறானப்பா, இந்த ஒரு முறை போட்டுருவோம்பா, திமுக வந்து எனக்கு பிடிக்காதுப்பா, அம்மாவை தான் எனக்கு பிடிக்கும், கடந்த காலங்களில் என்ன பண்ணுறதுப்பா, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டான் நம்மளும் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் அந்த விசுவாசத்தினால இந்த ஒரு முறை நான் வந்து பார்த்தீங்கன்னா உதயசூரியன் ஓட்டு போட்டுரும்பா, நான் எப்பவுமே உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறது கிடையாதுப்பா, இந்த ஒரு முறை நான் ஓட்டு போட்டுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்களும் போயிட்டு உதயசூரியனுக்கு வாக்களிக்கின்ற விஷயத்தை நான் நேரடியாக கண்கூடா பார்த்துருக்கிறேங்க. சொன்னாங்க. ஆனால் வாக்கு எந்திரத்தில் போய் அவங்க என்ன அழுத்துனாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனையும் தாண்டி பல பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏன்பா ஸ்டாலினுக்கு தான்பா ஓட்டு போட போகிறேன், கையில் ஏதாவது கொடுங்களாம்பா அப்படின்னு சொல்லும்போது திமுக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் ஆமா இது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் கிடையாது, இது டெல்லிக்கான தேர்தல், நீ யாருக்குன்னா ஓட்டு போட்டு போ, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது அப்படின்னு திமுக நிர்வாகிகள் கையாட்டின பிறகு கூட பல பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட போறேன் என்ற ரீதியில போயிருக்காங்க. அதனையும் தாண்டி எங்க ஊர்ல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் வந்தேன் ஒரு வேலையாக தான். அப்படி வருகின்ற பொழுது ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டோம். அப்படி சாப்பிடுகின்ற பொழுது நல்ல பழக்கமான ஆட்கள் இல்லையா அங்கே இருக்கின்ற சர்வர்கள்லாம், அவங்க வந்து கேட்டாங்க, என்னங்க எதுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டார். நான் வந்து ஒரு கட்சியை சொன்னேன். உடனடியாக அவர் சொன்னார், என்னங்க நீங்கள் ஒன்று தாமரைக்கு ஓட்டு போட்டிருக்கணும், இல்லை உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டிருக்கணும், ஆனால் ரெண்டுமே இல்லாத ரெட்டலைக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களே, என்னங்க நியாயம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ஃபீல்டுலேயே அதிமுக இல்லாத மாதிரி அதிமுகவுக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி டப்புன்னு வார்த்தையை கேட்டுட்டாரு.
இது மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டில் மேஸ்திரி வேலை செய்யறதுக்காக ஆம்பளை பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட விசாரித்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிருந்தாங்க. அது எந்த கட்சி நான் சொல்ல, நாங்கள் சொன்னோம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டோம் நானும் என்னுடைய மனைவியும் அப்படின்னு சொன்னோம். அவங்களும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அட என்னப்பா, ஒன்று தாமரைக்கு போட்டிருக்கணும், இல்லை உதயசூரியனுக்கு போட்டிருக்கணும், நீ ரெண்டுமே இல்லாமல் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டிருக்கியாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ இந்த தேர்தல் அதிமுகவுக்குன்னு கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் களத்தில் திமுக பாஜக மட்டும்தான் இருக்கிற மாதிரியும் நாம் தமிழர் கட்சி மாதிரி அதிமுக இருக்கிற மாதிரியும் பேசுறாங்க களத்துல. எனக்கே வெறுப்பா போச்சுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், எங்க ஊர்ல எல்லா கட்சியை விட அதிமுகவுக்கு தான் வாக்கு அதிகம். அங்க இருக்கின்ற நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பா வேலை பார்த்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. வீட்டுக்கு வீடு ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. அதிமுக வீடுகள் எதுவோ அதை கேட்டு அனுமதி பெற்று ஒட்டினாங்க. வீடுகள்லாம் போய் பார்க்கின்ற போது அதிமுக வாக்குகளை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் இருந்தது. அதே மாதிரி அதிமுகவில் பணிபுரிஞ்சவங்கெல்லாம் வந்து எனக்கு கடந்த காலத்தில் நல்லா தெரியும். அவங்கெல்லாம் போய் பார்த்து கேட்கின்ற போது எப்பவுமே நம்ம ரெட்டலைக்கு வந்து ஓட்டு போகிறதம்பா, என்ன விஷயம் வந்தாலும் நான் மாற மாட்டேன்பா என்று சொல்லிட்டு பாரம்பரிய அதிமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் கணவனும் மனைவியும் ஆயிரம் ரூபாய் வாங்கினா கூட அந்த ரெட்டலைக்கு தான் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. இது எங்கள் ஊர் நிலவரம். அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்னப்பா இது, கடந்த காலங்களில் பெண்கள் வாக்கு என்றாலே அது அதிமுகவுக்கு தான். பெண்களுடைய கஷ்டத்தை ஒரு பெண்ணால் தான் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டு அம்மாவுக்காக வாக்களிச்சவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை தேர்தல் ஆணையம் தந்திருக்கின்ற ரிப்போர்ட்டை பார்க்கின்ற போது பெண்கள் வாக்கு அதிகரித்திருக்கிறது. இந்த பெண்கள் எல்லாம் யாருக்கு தான் வாக்களிச்சாங்க? அதிமுகவுக்கா இல்லை திமுகவுக்கா? அறிவாலயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு குஷியில் இருக்காங்களே, பெண்கள் வாக்கு போட்டிருக்காங்கன்னா அது நமக்கானது தான் அப்படின்னு வர சொல்லியிருக்கிறாங்களேப்பா, என்ன தான் ஆச்சு கள நிலவரம்? அதுலேயும் சென்னையை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதமானது அதிரடியாக குறைஞ்சி போச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூன்று சதவீதம், தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நான்கு சதவீதம், வட சென்னையை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீதம் தான். ஸோ சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க அதிகமாக வாக்கு செலுத்தவே இல்லை. என்ன பிரச்சனை? ஏன் வந்து சென்னையினுடைய சுற்று வட்டாரத்தில் அந்த அளவுக்கு வாக்கு வந்து குறைஞ்சி போயிடுச்சு? நம்ம ஆளுங்க சரியாக தேர்தல் பணி ஆற்றினீங்களா? அதுவும் இல்லாமல் சென்னை என்பதே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கோட்டை தான். அப்படி திமுக கோட்டையிலே வந்து வாக்குகள் விழவில்லை என்றால் திமுக ஆட்சி மீது அதிருப்தியில் இருக்கிறாங்களா? இந்த சென்னை பெருவெள்ளமானது திமுகவுக்கு சூனியத்தை வச்சிருக்கிறதா? களத்தில் என்னத்தை பார்த்தீங்க நீக்க? திமுகவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனநிலை மாறி இருக்கிறதா? இந்த மூன்று நாடாளுமன்ற தொகுதியிலும் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அதிமுக ஆதரவாக இருந்ததா இல்லை திமுக ஆதரவாக இருந்ததா? ஸோ வாக்கு சதவீதம் பொறுத்த வரைக்கும் தருமபுரி மற்றும் கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் வந்து வன்னியர் பெல்ட்டு, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதமானது எகிரி இருக்கிறது. அப்படி வன்னியர்கள் பெல்ட்டில் வாக்கு சதவீதம் அதிகமாக இருப்பதனால வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வாக்களித்திருக்கின்றார்களா?
என்னத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது? நீங்க அரசியல் களத்துல என்னத்தை கண்டீங்க? அதிமுக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது? வருகின்ற பத்திரிகை செய்தியெல்லாம் பார்க்கின்ற பொழுது பதினைஞ்சு தொகுதிகள் இழுபறியாக இருக்கும். அதிமுக ஐந்து தொகுதியை கைப்பற்றும். திமுக பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு தொகுதியில நிற்கிறது. அது ஒரு பதினேழு தொகுதிகளை வெற்றி பெறும். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு தொகுதிகளை வெற்றி பெறும் சொல்றாங்க. அப்படின்னா மீதி இருக்கின்ற தொகுதியை அதிமுக கைப்பற்றதா இல்லை பாஜக கைப்பற்றதா? கள நிலவரம் என்னவா இருக்கிறது? நாம இரண்டாம் இடம் வருவோமா இல்லை மூன்றாம் இடம் வருவோமா? உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நேற்று மாவட்ட தலைவர்கிட்ட ஒட்டுமொத்தமான ஆலோசனையும் பெற்றாரு. இவரும் ஆலோசனை வழங்கியிருக்கின்றாரு. அரசியல் களம் என்பது பத்தொன்பதாம் தேதிக்கு முன்பெல்லாம் வந்து அனல் பறந்தது. ஆனால் அரசியல் களத்தில் வாக்குப்பதிவு நடந்து முடித்து விட்ட பிறகு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு அமைதியாக இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக தேர்தல் களமானது ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிறது. கடந்த காலங்களில் எந்த தேர்தல் நடந்தாலும் சரி, ரெண்டு இடத்தையாவது மூன்று இடத்துலையாவது சரி மறு வாக்குப்பதிவு நடக்கும். எங்கே இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல அடிச்சுக்குவாங்க, உதச்சிக்குவாங்க. வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் அடித்து தும்சம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தருணத்தில் எதுவுமே நடக்கலை. ஓரிரு சம்பவங்களை தவிர, முன்விரோதம் காரணமாக ஒரு சில சம்பவங்களை தவிர மற்ற எல்லா நேரத்திலும் வந்து தேர்தலானது அமைதியாக நடந்து இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அதிமுக திமுக ரெண்டு பேரும் நீயா நானா போட்டியில் எப்போது அடிச்சுக்குவாங்க. இந்த முறை அந்த எதிர்ப்பு மனநிலையானது குறைஞ்சி போச்சா? அவனை விட்டு கொடுத்தானா இல்லை நீங்கள் விட்டு கொடுத்தீங்களா? எப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நடந்தது? இப்படி எல்லா விஷயத்தையும் கேட்டறிந்திருக்கின்றார். முக்கியமாக திமுக இந்த முறை வாக்குக்கு பணம் தரலன்னு சொல்கிறாங்க. களத்தில் என்னவா இருந்தது? அப்படியே திமுக வாக்குக்கு பணம் தந்தா எந்தெந்த இடத்துலாம் தந்தது? அப்படியே தந்தா எத்தனை மணிக்கு தந்தது? யார் யாருக்கெல்லாம் தந்தது? இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு அதிமுக ஓட்டானது திமுகவுக்கு சென்றதா இல்லை பாஜகவுக்கு சென்றதா என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த விவரத்தையும் கேட்டிருக்கின்றாரு. இந்த விவரத்தின் அடிப்படையில் வந்து யார் யாரெல்லாம் சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க, யார் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படலை, சொல்லியிருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில், சொல்லியிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் இவங்க களத்தில் இருந்தாங்களா இல்லையா, நம்மளை ஏமாற்றி இருக்கின்றார்களா, எல்லா விஷயத்தையும் கணக்கிட்டு ஜூன் நான்குக்கு பிறகு பல பெரும்புள்ளிகளை பதவியிலிருந்து தூக்கிட்டு ஆக்டிவாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரெல்லாம் வேலை பார்த்தாங்களோ அவங்கள வந்து பெரும் பதவிக்கு போட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்காரு. அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவசர ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. அதிமுக வெற்றி என்பது கேள்விக்குறியான ஒன்று தான். எனக்கு தெரிஞ்சு திமுக பாஜகவை தாண்டி அதிமுக வெற்றி பெறுமா என்பது எனக்கு ஒரு சந்தேகத்தை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் நிர்வாகிகளுடைய வேலை எப்படி இருக்குது? நிர்வாகியுடைய வேலை சரியில்லைன்னா அவங்கள வந்து பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு பொறுப்பாக வேலை செய்யறவங்க போகணும் என்பதற்காகத்தான் சென்னை சென்னையை சுற்றி இருக்கின்ற மாவட்டங்களில் திடீரென அவசர ஆலோசனை எடப்பாடி பழனிசாமி செய்தார். இனி அடுத்தடுத்த மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்துவார். அரசியல் களத்தில் விழுந்திருக்கின்ற வாக்கின் அடிப்படையில் திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுகின்ற பொழுது எடப்பாடி மட்டும் கலக்கமடைந்திருக்கின்றார். அதிமுக வெற்றி கேள்விக்குறிதான். அதனால் தான் அவசர ஆலோசனை செய்திருக்கின்றார். சரி நண்பர்களே, எல்லா தகவலும் ஒருங்கிணைத்து நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.